அமெரிக்காவில் இந்த வருடம் மட்டும் இது நான்காவது தடவை.
No, sir, sorry, please. Please forgive me, please.
Turn around.
But I forgot to pay. I told.
Target ஸ்டோரில் பிரதருக்கு உடுப்பு வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் பே பண்ண மறந்துட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி இப்போ சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லோராலையுமே வரவேற்கப்பட்ட இந்த வீடியோ அதிக லைக்ஸை பெற்ற ஒரு வீடியோ. அனுதாபம் கிடையாது, அனுதாபம் கிடையாது. அப்படி என்றால் இது ஒரு கல்ச்சரா அல்லது கலாச்சாரமா? நீங்கள் தான் முடிவு பண்ண வேணும்.
Indians ஏன் தெரியுமா திருந்தவே மாட்றாங்க? எல்லாரும் சொல்ற மாதிரி பாப்புலேஷனோ இல்ல படிப்பறிவு இல்லாததோ இது காரணம் கிடையாது. ஆனா அனுதாபம் கிடையாது. ஒரு பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணா நமக்கு அடுத்து அந்த டாய்லெட் ஒரு யூஸ் பண்ணுமே, அவன் அனுதாபம் கிடையாது.
இந்த முறை Canada, அமெரிக்காவில் தீபாவளி வெடி நாரித்தான் போச்சு. ஒரு பக்கம் வீடுகள் எரிக்கின்றன, இன்னும் ஒரு பக்கம் தாறுமாறாக வெடிகளை போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. இவங்க இதை தெரிஞ்சு செய்கிறாங்களா இல்லை தெரியாமல் செய்கிறாங்களா? ஒரு சிலர் செய்கிற தவறால முழு கம்யூனிட்டிக்குமே பெரிய ஒரு பாதிப்பு. இங்கே ஒரு சிலர் என்பது இங்கே பலராக அதிகரித்துள்ளது. ஏன் இந்தியர்களை மக்கள் வெறுக்கிறார்கள்?
Please think of other people. This is not a controlled environment.
Anybody shoots off fireworks is absolutely.